Chengalpattu மாவட்டம் செம்பாக்கம் அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள விளையாட்டு திடலில் தனியார் அமைப்பினர் மரக்கன்றுகள் நடுவதை உடனடியாக கைவிட்டு மாற்று இடத்தில் மரக்கன்று நடும் பணியை மேற்கொள்ள வேண்டுமென மாணவர்கள் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள், இளைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் செம்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரெட்டிக்குப்பம், கரும்பாக்கம், சிறுகுன்றம், கொட்டமேடு, மயிலை, மடையத்தூர், அச்சரவாக்கம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிக்கு சொந்தமாக 10 ஏக்கர் தரிசு நிலம் உள்ளது. இதில் 5 ஏக்கர் இடத்தில் மட்டும் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டு அதில் மாணவர்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி மாணவர்களை தவிர சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இந்த மைதானத்தில் வாலிபால், கால்பந்து, இறகுப்பந்து, கிரிக்கெட் மற்றும் தடகளம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்றனர். இந்த பள்ளியில் பயின்று விளையாட்டு மைதானத்தில் பயிற்சி பெற்ற 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது காவலர்கள், இராணுவ வீரர்களாகவும் பல்வேறு அரசு துறை அதிகாரிகளாகவும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவர்கள் மற்றும் கிராமப்புற இளைஞர்கள் பயிற்சி மேற்கொண்டு வரும் பள்ளியின் விளையாட்டு திடலில் பள்ளி நிர்வாகம் மூலமாக தனியார் அமைப்பினர் மற்றும் பெற்றோராசிரியர் கழக உறுப்பினர்களுடன் இணைந்து விளையாட்டு மைதானத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடுவதற்கு JCB இயந்திரம் மூலம் பள்ளங்களை தோண்டியுள்ளனர். இதனையறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மரக்கன்றுகளை நடுவதை தவிர்க்க வேண்டும், பள்ளி மாணவர்கள் மற்றும் இன்றைய இளைஞர்களுக்கு விளையாட்டு திடலாக பயன்படுத்திக் கொள்ள வழிவகை செய்ய வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோராசிரியர் கழக உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பள்ளி மைதானத்தை சீர்குலைக்கும் வகையில் நடைபெற்று வரும் பள்ளம் தோண்டும் பணியை கைவிட வேண்டும் என இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. அதே நேரம் நிரந்தர தீர்வு எட்டவில்லையெனில் போராட்டம் செய்யப்போவதாகவும் எச்சரிக்கையுடன் தெரிவித்துள்ளனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்பாக்கம் உயர்நிலைப் பள்ளியில் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் வந்து நிலம் இருக்குது. 5 ஏக்கர் வந்து கட்டடத்தை அமைப்புக்கும் 5 ஏக்கர் வந்து விளையாட்டுத்துறைக்கும் ஒதுக்கப்பட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷ காலமாக நாங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர் இந்த கிரவுண்டு மூலமா உடற்பயிற்சி பெற்று ஒரு அரசு வேலையில் இராணுவம் மற்றும் காவல்துறையில் வந்து பணியாற்றி வர்றாங்க. அது சந்தோஷமான விஷயம்.
நான் சொல்லாதீங்க.
இது பார்த்தீங்கன்னா இங்கே நான் இங்கே கோரிக்கை வைக்கிறது என்னன்னு கேட்டால், இந்த மைதானத்தில் மரக்கன்று நடுறாங்க, அது நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் அந்த 5 ஏக்கருக்குள்ள கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்புல கட்டிட்டு விளையாட்டுத்துறைக்கான ஒதுக்கப்பட்டுள்ள அந்த காலி இடத்துல மரக்கன்று நட வேணான்றது எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் விடுக்கிறோம். இதை வந்து அரசு பள்ளி ஏற்க மறுத்தாலும் தனியார் துறையில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா அதை வந்து திணிச்சு இந்த கிராம இளைஞர்களை வந்து இந்த பள்ளி மைதானத்தை விளையாடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவங்க வந்து தவறுதலாக பயன்படுத்துறாங்க. மேலும் எங்களுக்கு இந்த விளையாட்டு ஒதுக்கப்பட்ட திடல்ல விளையாட்டுக்கு மட்டும் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த இடத்த ஒதுக்கி தரணுன்ட்டு நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் சார்பாகவும் இந்த கிராம இளைஞர் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கோம். நன்றி.
முன்னாள் ஸ்டூடெண்ட். இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். இங்கே வந்து இந்த விளையாட்டால வந்து எல்லாரும் பயன்பெற்று தான் அதிகமாக இருந்திருக்காங்க. இந்த கிரவுண்ட் வந்து இப்போ வந்து எல்லாராலும் வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. எல்லா விளையாட்டும் இந்த கிரவுண்ட் விளையாடி தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, இந்த கிரவுண்ட் சில பேரால வந்து இந்த கிரவுண்ட் வந்து ஆக்கிரமிப்படுது. எங்களை யாரையும் விளையாட விட மாட்டாங்க. கிரவுண்டில் ஸ்கூல் உள்ள வரத்துக்கு ரொம்ப தடை பண்ணுறாங்க. எங்கள் செம்பாக்கம் கிராமத்திலிருந்து வந்து மெயினான கிரவுண்ட் தான் இது. எங்களுடைய விளையாட்டு வந்து எல்லாம் திறமை வந்து இதில் தான் வந்து நாங்கள் விளையாடிட்டு எப்பவுமே இருக்கிறோம். இந்த கிரவுண்டால வந்து நான் அதிக பேர் வந்து பயன்படுத்தி தான் இருக்கோம். நான் நிறைய பேர் காவல்துறையில வேலைக்கு போயிருக்காங்க, ராணுவத்துல வேலைக்கு போயிருக்காங்க. எல்லாமே இந்த கிரவுண்டு மட்டும் தான் எங்களுக்கு. இப்போ வந்து திடீர்னு வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த கிரவுண்டை வந்து வந்து தனியார் சில பேரால வந்து இந்த கிரவுண்ட்ல வந்து மரம் நடுறோம் அந்த மாதிரி வந்து முயற்சிக்கிறாங்க. வந்து கிரவுண்ட் வந்து 10 ஏக்கர் மொத்தமே. இந்த 10 ஏக்கர்ல வந்து 5 ஏக்கர் வந்து ஸ்கூலுக்காக ஒதுக்கப்பட்டது, கட்டமைப்புக்காக. 10 ஏக்கர் வந்து விளையாட்டுத்துறைக்காக தான் இந்த கிரவுண்ட் வந்து ஒதுக்கப்பட்டது. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய வந்து இருக்கிற இடத்துல வந்து மரம் நட மாட்டுறாங்க. விளையாட்டு எங்களை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து விளையாடுறாங்க, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பயன்பெறோம் அதிகமா, அதை வந்து தவிர்க்கிறாங்க இந்த ஊர்ல. இப்போ வந்து இந்த வாலிபால், ஸ்போர்ட்ஸ், அத்லெட்டிக்ஸ் ஃபுல்லா வந்து இங்கதான் நடக்குது. இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே வந்து எங்களை உள்ள விடாம பண்ணிட்டு இப்போ வந்து இங்க விளையாட விடாம தடை பண்ணிட்டு இப்போ எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இங்க இல்லை. இந்த கிரவுண்டில் கத்துக்கணும். ஆனா இது வரைக்கும் இந்த ஸ்கூல் இப்போ வந்து எந்த ஒரு பயனில்லாத தான் போகுது. ஏன்னா யாருமே வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்படியே அவங்க போறாங்க, டீச்சர்ஸ் சரி எல்லாமே சரி வந்து உட்காந்துட்டு அப்படியே விட்டு போயிடுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பண்ண யாருமே கவலை கிடையாது. இந்த கிரவுண்ட் அப்படி யாருமே இல்ல, யாருமே பண்ணல. நீங்க ஸ்கூல்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆக்டிவிட்டி கொடுத்தா கிரவுண்ட் இருக்கிற பயனே ஆகும். பள்ளி பசங்களுக்கு வந்து விளையாட்டு கிடையாது சார். இப்போ அவங்க வந்து பிடி டீச்சர்ஸ் யாரும் சரி சேர் பண்ணாங்க அவ்வளவு. நாங்க இருக்கும்போது எங்களுக்கு இருந்த சார்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்த கோச்சிங் வேற. அதால தான் சார் நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை போறாங்க. எல்லாமே ராணுவத்துல இருக்காங்க, ஸ்கூல்ல போலீஸ்ல இருக்காங்க. எல்லாத்துக்காரமே இந்த கிரவுண்ட் எங்களுக்கு அந்த வளர்ச்சி கொடுத்தது. ஆனா இப்ப யாருமே கிடையாது எங்களுக்கு. இப்போ வந்து நாங்க வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உதவி ஸ்கூல் பசங்களுக்கு பண்றோம் தான் சொல்லிடுறோம். நாங்க கிராமத்துல இருந்து வாங்கி கொடுத்த வாலிபால், ஃபுட்பாலை வச்சு தான் அந்த ஸ்கூல்ல இருந்தது. இந்த என்ன என்ன நடத்துறாங்கன்னு தெரியல.
இப்ப பிடி இது 5 ஏக்கர் விளையாட்டு மைதானத்துக்கும் அது ஸ்கூல் கட்டமைக்கணும் தான். ஆனா இது வரைக்கும் யாரும் அது பயன்படல. எங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கிரவுண்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் நாங்க வந்து எங்களுக்கு வந்து பொது இடம் தான். ஸ்கூல் மட்டும் நான் பார்க்கல. இந்த ஸ்கூல்ல வந்து மேக்ஸிமம் யாருமே அந்த கிராமத்துல இருக்கிற இளைஞர்களால் தான் இந்த ஸ்கூல்ல உள்ள வரது கூட யாருமே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா கேட்போம், யாருமே எங்களை மீறி இந்த ஸ்கூல்ல வர முடியாது. ஏன்னா ஸ்கூல்ல இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சவங்க தான் ஸ்கூல்ல இருக்கிறது. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்கூல்ல படிச்சவங்க தான். ஆனா வந்து இங்க இருக்க இப்ப வந்திருக்க இந்த பிடிஏ தலைவர், அப்புறமா வந்து ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் யாருமே இதை யாருமே வந்து கவனத்துல கொள்ளல. ஆனா வந்து இப்போ வர ஆசிரியர்களும் சரி, இப்ப இருக்கிற பிடி டீச்சரும் சரி, எதுவுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்றது கிடையாது. சம்பந்தம் இல்லாம வந்து மரம் நடுறது, தேவையில்லாம பண்றது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் தான் நிறைய பண்ணிருக்காங்க. தயவு செய்து எங்களுக்கு கிரவுண்டை வந்து எங்களுடைய விளையாட்டு மைதானத்தை மீட்டு கொடுக்கணும்.